அனைவருக்கும் வணக்கம் நான் திருப்பத்தூர்லேருந்து இருந்து வந்துட்டு எம் கந்தசாமி பேசுகிறேன் ஒரு சின்ன விண்ணப்பமாக இருக்கலாம் அவங்களுக்கு இந்து மதத்துக்கும் முஸ்லீம் மதத்துக்கும் ஒரு சில வேறுபாடுகள் இருக்கு அதே சமயத்தில் ஒற்றுமைகள் இருக்கு ஒற்றுமையில் இருக்கு வேறுபாடு என்பது சொல்றதுல இந்து மதத்தில் உள்ளவங்க சிலை வழிபாடு சொல்றாங்க ஆனால் இஸ்லாமில் சிலை வழிபாடு கிடையாதுன்னு சொல்றீங்க ஆனால் ஹோபத்துல்லா என்பது இறைவனால் இறக்கப்பட்ட கல் அதத்தையும் வச்சு வழிபடுறீங்க ஆகவே இந்து மதமும் கிறிஸ்தவம் முஸ்லீம் மதமும் அதில் ஒன்றுபடுது ஆனால் நீங்கள் இல்லையே அப்படிங்கிறீங்க இறைவனால் இறக்கப்பட்ட கல் நீங்கள் கல்லாக வழிபடுறீங்க நாங்கள் சிலையாக வழிபடுறோம் இது சம்பந்தம் சற்று விளக்கம் காபா என்ற மக்காவில் ஒரு ஆலயம் இருக்கு காபான்னு சொல்லி அந்த ஆலயத்திற்கு போய் முஸ்லீம்கள் வழிபடுறாங்க சகோதரர் கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டால் நீங்கள் உருவ வழிபாடு சிலை வழிபாடு இல்லைங்கிறீங்க இந்துக்களாகிய நாங்கள் வந்து சிலை வழிபாடு இருக்குங்கிறோம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்க கபாங்கிற ஒரு கல்லை தான் போய் என்ன செய்யறீங்க வழிபடுறீங்க அப்ப உங்கள்ட்டையும் ஒரு வகையில அந்த சிலை வழிபாடு இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு சகோதரர் கேட்கிறாரு அதாவது கபாவுல போய் வழிபடுறது வேற கபாவை வழிபடுவது வேற நாங்கள் போய் அந்த இடத்துல போய் வழிபடுறோம் ஒரு பள்ளி போய் வழிபட்டோம்னு சொன்னா பள்ளி வாசலை வழிபடல வழிபாடு இடம் பள்ளிவாசல் பள்ளிவாசல்ல இறைவனை வழிபடுறோம் இப்போ தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா இங்க கூட வழிபடுவோம் தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா இந்த இடத்திலிருந்து கடவுளை நாங்கள் வழிபடுவோம் இந்த இடத்துல இருந்து வழிபடுறதுனால இந்த இடத்த வழிபட்டவன் நம்ம கூடாது ஏதாவது ஒரு இடத்துல தான் வழிபடணும் அதனால கபாவை வந்து கடவுள்னு நாங்க நினைக்கல காபா என்ற கல்லு வந்து எங்களுக்கு வறுமைய போக்கும் எங்களுக்கு செல்வத்தை தரும் நாங்கள் பேசுறத அறிந்து கொள்ளும் அப்படி நாங்க நம்ப கூடாது அதாவது முத முதல்ல கட்டப்பட்ட ஆலயம் காபா என்று நாங்கள் நம்புறோம் முஸ்லிம்களாக எங்க நம்பிக்கைப்படி கடவுளை வணங்குவதற்காக உலகத்திலேயே முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம் காபா முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயத்துல போய் ஒரு தடவை கடவுளை வழிபட்டுட்டு வா இதுதான் கட்டளையே தவிர அது கடவுள் கிடையாது அது ஒரு கல் இப்போ நாங்க தெளிவா சொல்றோம் ஆனா சிலை வழிபாடு செய்யக்கூடிய நீங்க ஒரு சாதாரண கல்லுன்னு சொல்ல முடியாது இப்ப நாம காபா இப்ப சொல்றோம் காபா ஒரு கல் அதுக்கு ஒரு சக்தியும் கிடையாது அது நாங்க பேசுறது விளங்காது எங்களுக்கு எதுவுமே செய்யாது இப்படி நாங்க சொல்றோம்ல சொன்ன வழிபல் அர்த்தம் இப்படி வந்து கடவுள்னு நினைத்தவர்களால் சொல்ல முடியாது நாங்க கடவுள் நினைச்சிருந்தோம் சொன்னா அதைத்தான் நாங்க வழிபடுறோம் சொன்னா இந்த மாதிரி தெளிவாக நாங்க சொல்ல முடியாது அப்ப இவ உமர் உமர் என்ற ஒரு இரண்டாவது ஜனாதிபதி நபிகள் நாயகத்துக்கு அடுத்து அபுபக்கர் ஆட்சிக்கு வர்றாரு அவருக்கு அடுத்து உமர் வர்றாரு நபிகள் நாயகத்துடைய இரண்டாம் தரத்தில் உள்ள சீடர் அவர் என்ன பண்றாரு காபாவிட்டு நின்று சொல்றாரு நீ ஒரு கல் நீ ஒரு கல் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் சொல்லிடுத்து அவர் என்ன செய்யறாரு அதுல போய் வழிபாடு நடத்துறாரு அப்ப அதை நாங்க கடவுள் நினைக்கவே இல்லை நினைக்க கூடாது ஒரு முஸ்லீம் நினைச்சான இஸ்லாத்துக்கு போயிருவான் அது வழிபடுறதுக்குரிய முத முத கட்டப்பட்ட ஒரு ஆலயம் அவ்வளவுதான தவிர அதுக்கு எந்த விதமான கடவுள் தன்மையோ அம்சமோ கிடையாது அதுக்கு வழிபாடும் கிடையாது அதை நாங்க கும்பிடுறது கிடையாது அங்க இருந்து கொண்டு அல்லாவை கும்பிடுறோம் அதான் அது நீ சொல்றத ஒத்துக்கிட்டாங்க அந்த இந்தியாவில் இருக்கிறவங்க மேற்கு நோக்கி தொழுகிறீங்க அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்காரங்களும் ஒரு ரவுண்டாக இருந்து அந்த காப்பா கல்லை நோக்கி தானே தொழுகிறீங்க உலகத்திலருந்து எந்த இது இருந்தாலும் அதனுடைய அமைப்பு ரவுண்டாக வச்சு ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு வழியில் இருந்தாலும் ஆனால் நோக்கி இருக்கிறது அந்த நீங்கள் நீங்கள் கும்பிடக்கூடியது அந்த காப்பா கல் தான் இது தானே ஒரு இதுதானே இந்தியாவிலிருந்து மேற்கு நோக்கி தொழுகிறாங்க அதே மாதிரி ஒவ்வொரு நாடுகளில் இருந்தும் தொழுவக்கூடிய டைவர்ஷன் வந்து அந்த நீங்க அந்த இதுக்கு முதல் முதல்ல சொன்னீங்களே இறைவனால் இறக்கப்பட்ட கல்ல போய் சொல்றீங்களா அதை தானே நோக்கி தொழுகிறீங்க நாங்க சிலையை படிச்சிருக்கோம் நீ அந்த கல்ல வந்து கல்லா வச்சிருக்கீங்க அதாவது உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீமுமே காபாவை நோக்கி தான் தொழுகிறோம் இன்னைக்கும் இப்ப நம்ம மேற்க நம்ம நோக்கிறோம் வைங்க இந்தியாவுக்கு மேற்க காபா இருக்குது அதனால முஸ்லீம்கள் மேற்க தொழுகிறாங்க வேற நாடுகளில் இருக்கிறவங்க கிழக்க தொழுவாங்க அவங்களுக்கு கிழக்க இருக்கு காபா இன்னும் சில நாள் இருக்கிறவங்க வடக்க தொழுவாங்க தெற்க தொழுவாங்க காபா மையமா வச்சு இப்படி இருக்கிறவர்கள் இப்படி தொழுவாங்க அப்படி இருக்கிறவர்கள் இப்படி தொழுவாங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க இப்படி தொழுவாங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க இப்படி தொழுவாங்க இதுதான் உண்மை அவர் என்ன கேட்கிறாரு எங்க இருந்தாலும் அதை தான் நோக்குறீங்க அதை தானே வழிபடுறீங்கன்னு திரும்பவும் என்ன செஞ்சாரு அதையே தான் அவர் கேட்கிறாரு நான் என்ன சொல்றேன் ஒரு நோ எதையாவது நோக்கித்தான் ஆகணும் ஒன்றையும் நோக்காமல் ஒரு மனிதன் இருக்க முடியுமா இப்ப நீங்க என்னைய நோக்குறீங்க நான் உங்களை நோக்குறேன் உன்னை நோக்காம ஒண்ணு காட்டுங்க பார்ப்போம் எதையாவது ஒன்றை நோக்காத ஒரு நிலை கிடையாது மனிதன் என்று சொன்னால் அவன் நோக்கி தான் ஆகணும் எதையாவது நோக்குறதுக்கு பதிலா உலகத்தில் எழுப்பப்பட்ட முதல் ஆலயத்தை நோக்கு அந்த ஒன்றுக்கு தான் நோக்குறமே தவிர கடவுள் என்று நினைப்பது என்பது வேறு ஒன்றை நோக்குவது என்பது வேறு நீங்க என்னை நோக்குறீங்க என்னை கும்புறீங்க அர்த்தமா நான் உங்களை நோக்குறேன் உங்களை வழிபடுறேன்னு அர்த்தமா ஒன்றை நோக்குவது என்பது வேறு கடவுள்னு நினைச்சுக்கிட்டு நோக்குறது என்பது வேறு இப்ப சிலை வழிபாடு நடத்தும் போது அதை கடவுள் நினைச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன செய்யறோம் பண்றோம் அவரை காணிக்க செலுத்துறோம் நம்ம குறையை நிறுத்திக்குவார் நினைக்கிறோம் அப்படி நினைக்கிறது அந்த மாதிரி நம்பிக்கை அதை நான் வந்து விமர்சிக்க வரல முஸ்லீம்கள் நாங்க அப்படி செய்யறது இல்ல காபாவை நோக்கினாலும் காபா என்பது ஒரு யூனிஃபார்முக்காக தான் எல்லாம் ஒரே ஒரு பள்ளிவாசல போய் நின்றுக்கிட்டு ஒருத்தர் இப்படி ஒருத்தர் இப்படி இருந்தார்னா அசிங்கமா இருக்கும் ஒரு யூனிஃபார்ம் ஒரு விழுந்து வரணும்னு சொன்னா எதையாவது ஒரு பக்கத்தை நோக்கி தான் ஆகணும் அப்படி மேலே இருந்த ஆகாயத்துல இருந்து இருக்கும் காட்சி அதுக்காக வேண்டிதான் வழிபடல ஒரு திசை வேணும் ஒரு பக்கம் தான் நோக்க முடியும் ஒரே திரும்பினால் ஒரு ஒருமைப்பாடு கிடைக்கும் ஒரு யூனிட் கிடைக்கும் ஒரு ஒழுங்கு கிடைக்கும் அதுக்குத்தானே தவிர இப்போ அடிச்சு சொல்றோம் அது எல்லாரும் நாங்க நோக்குனாலும் அது கடவுள் இல்லை அதுக்கு ஒரு சக்தியும் இல்லை அது எங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது காபா என்ற அந்த ஆலயம் எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது என்று இவ்வளவு தெளிவா சொன்ன பிறகு எப்படி வழிபாடு சொல்ல முடியும் இவ்வளவு தெளிவா அறிவிக்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்களே எல்லா முஸ்லீம் சொல்லுவாங்க அது ஒரு கடவுள் இல்ல அதுக்கு ஒரு சக்தியும் இல்ல அதை நோக்குமாறு கடவுள் கட்டளை இருக்கிறார் அதனால நோக்கணும் அவ்வளவுதான் அதுக்கு ஒண்ணும் கிடையாது நான் தர்மராஜன் திருப்பத்தூர்ல ஆட்டோ டிரைவரா இருக்கேன் காபாவுக்கு ஒண்ணுமே சக்தி இல்ல நீங்க குறிப்பா ஏன் ஏழு ரவுண்ட் அடிக்கிறீங்க ஆறு ரவுண்ட் அடிக்கலாம்ல எட்டு ரவுண்ட் அடிக்கலாம்ல காபாவை சுத்தி ஏன் சார் ஏழு ரவுண்ட் அடிக்கிறீங்க அதாவது காபா என்ற அந்த ஆலயத்தை வந்து ஏழு தடவை சுற்றி வலம் வருவார்கள் ஏன் ஏழு எட்டு ரவுண்ட் அடிச்சா என்ன அவர் வந்து கேட்கிறாரு சரி அவர் சொன்னபடி எட்டு அடிச்சோன்னு வைங்களேன் நீங்க ஒரு ஆள் எந்திரிச்சு ஒன்பது அடிச்சா என்னன்னு கேட்பீங்க கேட்பீங்களா இல்லையா ஒன்பது அடிச்சுட்டு வைங்க ஏன் அதை பன்னெண்டாக்குனா என்ன அதை கேட்பீங்க இதுக்கு வந்து எந்த நம்பரை சொன்னாலும் முன்னொரு கேள்வி வரும் ஒரு தடவை அடிச்சா என் ரெண்டு தடவை அடிக்கலன்னு கேட்கலாம் ரெண்டு ரவுண்ட் அடிச்சா என் நாலு அடிச்சா என்னன்னு கேட்பீங்க அஞ்சு அடிச்சோம்னா என் ஏழு அடிச்சா என்னன்னு கேட்பீங்க அப்ப எந்த நம்பரை சொன்னாலும் ஒரு கேள்வி வரும் இதுல நம்ம என்ன பண்ணணும் இறை தூதர் நபிகள் நாயகம் ஏழு முறை அடிக்க சொன்னார் அதனால அடிக்கிற முடிஞ்சு வச்சுக்க இதுக்கு நம்ம சொல்ல முடியாது எந்த நம்பரை சொன்னாலும் கேள்வி வரும்னா ஒரு நம்பரை சொல்லி தான் ஆகணும் ஒரு கேள்வி வராது ஒரு நம்பர் சொல்லுங்க அதை வச்சிருவோம் ஒரு நம்பரை சொன்ன உடனே மறு கேள்வி வராது அப்படி ஒரு எண் இருக்குதா நூறுண்டா கூட விடுவீங்களா அதுல நூறு நூத்தி ஒண்ணு வச்சா என்ன அப்படின்னு கேட்கத்தான் செய்வீங்க அப்ப இது வந்து கேள்வியில இருந்து தப்பிக்க முடியாது எதுல இருந்து தப்பிக்க முடியாது அதுல கேள்வி கேட்க கூடாது அதுதான் அதுல உள்ள விஷயம்